வணக்கம், காஞ்சிகேசன் பேசுகிறேன். எப்படி இருங்க? சண்டே கோயிங், மண்டே கம்மிங், நாளைக்கு ஓகேவா? இன்றைக்கி ஒரு நாள் தான் கொஞ்சம் பிஸியாக இருக்க மாதிரி இருக்குது. பிஸி மீன்ஸ் இந்த டிவியில் கொஞ்சம் ப்ரோக்ராம் நல்லாயிருக்கும். அதுவும் நான் ஈவினிங்கு இந்த ஜி டிவி அதெல்லாம் பார்ப்பேன். இந்த டான்ஸுக்கு ப்ரோக்ராம் அது இது நல்லாயிருக்கும். அதில் அந்த மார்னிங் அந்த ம மத்தியானம் தான் கரெக்ட் சாப்பிடும்போது அந்த ஜி டிவியில் தமிழா தமிழான ப்ரோக்ராம் இருக்கும். சேனல் பேர் கரெக்டாக சொல்கிறேன், ஏன்னா நல்லா இருந்தது, அதுக்காக சொல்கிறேன். அதில் வந்து இன்றைக்கி அந்த பிளைண்டுங்களை பற்றி சொன்னாங்க. அதாவது எல்லா பிளைண்டும் அது ரொம்ப சேலஞ்சிங்கான ஒர்க். அது பிளைண்டிங்லாம் வந்து வர வச்சுட்டு, அதான் பார்வையற்றவர்களை உட்கார வச்சு உங்களுக்கு என்ன வாழ்க்கையில் நீங்கள் சந்தித்தது என்ன, உங்களை இன்சல்ட் பண்ணது என்ன, அதெல்லாம் பற்றி பேசினாங்க. அதில் வந்து பார்த்தா நம்ம வந்து பிளைண்டுன்னு சொல்கிறோம், எவ்வளோ பெரிய ஆள்லாம் இருக்காங்கன்னா, ஒருத்தர் இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸராக இருக்காருங்க. அவங்க ஒய்ஃபு அவங்களும் பிளைண்டு, அவங்க வந்து மியூசிக் கிளாஸ் டீச்சராக இருக்காங்க. ரொம்ப சாதனை பண்ணுறாங்க. ஆனால் நம்மளோட அவங்களுக்கு பவர் கொஞ்சம் ஜாஸ்திங்க. காரணம், நான் ஒர்க் பண்ணும்போது எங்கள் ஆஃபீஸ்லேயே சில பேர் வருவாங்க. அவங்க ஒர்க் கொடுத்துருக்கோம். அவங்க வந்து இந்த சேர் பின்னுறது இது மாதிரி வேலைலாம் செய்வாங்க. ஒம்பது மணிக்கு வேணால் டான்னு வந்துடுவாங்க. ஒம்பது மணிக்கு. நம்ம தான் கொஞ்சம் அப்படி இப்படி கொஞ்சம் திணறோம். அதே மாதிரி அவங்களுக்கு ஒரு கடிகாரம் இருக்குது பார்த்திங்கன்னா, வாட்சு. அது அவங்களுக்காகவே தயாரிக்கப்பட்ட வாட்சு. அது நம்மால் அவ்வளோ டைம் பார்க்க முடியாது. அவங்க என்ன டைம் கேட்டால் டக்குன்னு அந்த கடிகாரம் அப்படி ரவுண்டாக இருக்குல்ல, அதில் சைடில் பட்டன் இருக்குது, அழுத்தினா அந்த கிளாஸ் அப்படியே ஓப்பன் ஆகிடும். அது கையிலே தடவி பார்த்துட்டு ஓ மணி நாலு, நாலு அஞ்சு, நாலு பத்துன்னு கரெக்டாக சொல்லுவாங்க. அது மாதிரி இருக்குது. இப்போ அந்த செல்ஃபோன் கூட அவங்க யூஸ் பண்ண கற்றுனாங்க. ஆனால் அவங்க பட்டன் ஃபோன் தான் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஸ்க்ரீன்ஷாட் இப்போது இதெல்லாம் ஆண்ட்ராய்டெலாம் இப்போது யூஸ் பண்ணுறது எப்படின்னு, ஏன்னா நான் இப்போ டச்சு விட்டு போச்சு. இல்லை நான் ஆஃபீஸ் போயிருந்தாலும் இதெல்லாம் பார்த்துருப்பேன். நம்ம கொஞ்சம் இருக்கிறதுனால இப்போ தான் எல்லாம் ஆண்ட்ராய்டெலாம் வந்திருக்கு. இந்த இந்த பட்டன் ஃபோன் நல்லா யூஸ் பண்ணுவாங்க, அது தெரியும் எனக்கு. அதே மாதிரி இந்த ட்ரெயினில் போகும்போது கூட நம்ம கூட மிஸ் பண்ணுவோங்க. இப்போ கிண்டியில் வந்து ஏய் கேன்டீன் ஆண்ட நில்லு அப்படின்னு சொல்லுவோம். நம்ம கேன்டீனில் நிற்காம கொஞ்சம் தள்ளி நிற்போம். ஆனால் அவங்கெல்லாம் ட்ரெயினில் இறங்கும்போது ஏ ராமசாமி அப்படின்னு இறங்குவான். அவன் கரெக்டாக அங்கே இருப்பாங்க, அவன் ஃப்ரெண்டு, ஏ வாடா வாடா போகலாம் அப்படின்னு. அதனால் ரொம்ப நான் பார்த்து ஷாக் ஆகியிருக்கேன். உண்மையிலே அவங்க இன்றைக்கி பேசுனது ரொம்ப நல்லா இருந்தது. அதில் வந்து அவங்க சில ஒரு குறையெல்லாம் சொன்னாங்க. இந்த பேங்க்கு போனால் அவங்களுக்கு இந்த ஹை கான்டாக்டில் இந்த ஆதார் கார்டுக்கு ஐ கான்டாக்ட் உங்களுக்கு எடுக்க முடியாதுன்னு சொல்கிறாங்களாம். அதெல்லாம் தப்பு. அது அவங்க ஏன்னா ஐ கான்டாக்ட் அவங்களால முடியாது, அதனால தான் அதுதான் அவங்களுக்கு ப்ராப்ளம். இந்த ஃபிங்கர் பிரிண்ட்டும் சரி வரலன்னு அதுக்கு வேறு எதனா ஏற்பாடு பண்ணலாம். அதே மாதிரி நிறைய இடத்துல அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். பேங்க்கு போனால் அவங்களுக்கு க்யூவில் நிற்காம, சில பேங்க்கில் நான் பார்த்துருக்கேன் க்யூவில் நிற்காம நானே கூட சொல்லியிருக்கேன், ஏம்மா நீ நேராக கவுண்டருக்கே போயிடுங்க அப்படின்னு நானே கூட சில நேரத்தில் அவங்க ஆனால் ஃபார்ம் கூட ஃபார்ம் எடுத்து கொடுங்க சார்னு சொல்லுவாங்க, அவங்களே ஃபில் பண்ணுறாங்க. அதாவது தட்டு தடுமாறி இங்கே எதுனா எதுனா அப்படின்னு அதெல்லாம் பண்ணுவாங்க. சில பேர் நம்மளே ஹெல்ப் பண்ணலாம். இது சிலதெல்லாம் பார்த்தா நம்மளுக்கே இதாகுது. அதில் ஒவ்வொருத்தர் சொன்னாங்க, நான் இப்படி இருக்கேன் அப்படி இருக்கேன்னு. உண்மையிலே அவங்கள பார்த்து பேசுனது ரொம்ப திருப்தியாக இருந்தது, அவங்களுடைய கஷ்டங்கள் சொன்னது. இன்னொன்று ஒன்று சொல்ல மாட்டேறாங்க, அதை நான் இன்றைக்கி சொல்கிறேன். அவங்களுக்கு வந்து ஒரு தனி புக்ஸே வருது. ஐ மீன் எழுத்து இல்லாமல் அது வந்து டாட் டாட்டாக இருக்கும். அந்த அந்த பேப்பரில் அப்படியே குமிழ் குமிழாக இருக்குங்க. அதை வச்சு தான் அதுக்கு என்ன பேர் சொல்லுவாங்க, அது சரியாக ஞாபகம் இல்லை. அதை அப்படி தடவி பார்த்து அவங்க படிப்பாங்க, அந்த புக்ஸே படிப்பாங்க. நீங்கள் அது பெரும்பாலும் எங்கே பார்க்கலான்னா இந்த சர்ச்சில் பார்க்கலாம். அந்த பிளைண்டு அந்த பைபிள்லாம் இருக்கும், அதை தடவி பார்ப்பாங்க, தடவி படிப்பாங்க. அப்படியே சில பேர் இந்த பிளாட்ஃபார்ம்லேயே வச்சு அவங்க படிப்பு திறமையை காமிப்பேன் அப்படின்னு பார்ப்பாங்க. இது வந்து எங்கள் தபால் துறையில் அவங்க என்ன ஒரு உதவி உதவி கிடையாது. இதுன்னா அதை மாதிரி பிளைண்டு புக்ஸு இல்லை இது அவங்களுக்கு போஸ்டலுக்கு சார்ஜ் பண்ணுறதே கிடையாதுங்க. அது நான் கரெக்டாக சொல்லுவேன். ஏன்னா நிறைய ப பண்ணியிருக்க மாதிரி அவங்க லெட்டரோ இல்லை அவங்க புக்ஸோ வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகும், கொஞ்சம் பண்டிலாக கூட போகணும்னு வைங்களேன். அதுக்கு வந்து எந்த ஸ்டாம்ப்ஸு சார்ஜே பண்ணுறதில்ல, இலவசமாக அவங்களுக்கு கொடுக்குறது. அதை நான் இன்றைக்கி சொல்லிக்கிறேன், அதான் விஷயம். அதே மாதிரி இன்றைக்கி இந்த ஜி டிவியில் ஈவினிங் மார்னிங் அந்த ப்ரோக்ராம் பார்த்தீங்களா, ஈவினிங் வந்து அந்த சின்ன சின்ன பசங்க பாடுறாங்க. அந்த அதில் அந்த திவினேஷ்னு ஒரு பையன் அட்டகாசம் பண்ணாங்க இன்றைக்கி. ஏடா இந்த பசங்களாம் எப்படி இவங்களாம் அப்படின்னு. இன்றைக்கி வந்து அந்த கங்கை அமரன் தான் இன்றைக்கி வந்தார். இன்றைக்கி என்ன பாடுறதுன்னா எங்கம்மா அது எழுதி வச்சேன், எஸ் கங்கை அமரன் பண்ணார். இன்றைக்கி திவினேஷ் வந்து தெய்வம் தந்த வீடு பண்ணான் அந்த பாட்டு. அவ்வளோ அட்டகாசம் பண்ணிட்டு ஸ்டேஜே அலறிச்சு. எப்போவுமே ஹைலைட்டு இந்த திவனேஷ்ன்ற பையன்தான். நீங்கள் தயவுசெய்து இந்த Sunday and Saturday Zee T V மட்டும் பாருங்கள். அது ரெக்கமெண்டேஷன் கிடையாது, அந்த திவனேஷ்ன்ற பையனுக்காக சொல்கிறேன். எல்லா பசங்களும் அழுறாங்க இன்றைக்கி. எல்லாமே பிளாட்டினம் அடிச்சும் போயிட்டாங்க. முன்னால் கோல்டன் பாப்பான்னு சொன்னாங்க, இப்போ எல்லாமே பிளாட்டினம் பாப்பான்னு போயிட்டாங்க. செம்ம டெவலப்மெண்ட்டு. அதில் வந்து கங்கை அமரன் வந்து ஏன்னா இப்போ நம்மளுக்கு தெரிஞ்ச பெரிய வயதுலேயும் கொஞ்சம் சீனியர்ன்றது இளையராஜா அடுத்து அவர் தான். மற்றபடி மீதி பேர்லாம் அவர் கீழே தான் இருக்காங்கன்னு வைங்களேன். அவரே இன்றைக்கி எழுந்து வந்து தம்பி நான் உன் ரசிகன்டா அப்படின்னு இன்றைக்கி அந்த பையன்ட்டு அட்வான்ஸாக கொடுக்குறாரு. என்னுடைய ப்ரோக்ராமுக்கு இதை அட்வான்ஸாக வச்சுக்கணும், ஏதோ பைசா கொடுத்தாரு. அதெல்லாம் பார்க்கும்போது நல்லா வந்துச்சு. அதே மாதிரி உன் கூட ஒரு பாட்டு ஒன்று பாடுறேன்ட்டு இந்த படித்தால் மட்டும் போதுமால பெண் ஒன்று கண்டேன் பெண் அங்கு இல்லை அப்படின்னு வரும். பொண்ணு ஒன்று கண்டேன் பெண் அங்கு இல்லைன்னு அந்த பாட்டு அந்த சின்ன பையன் கூட இவர் பாடினது ரொம்ப கிளாசிக்காக இருந்தது. உண்மையிலே நம்ம பசங்களாம் எங்கேருந்து கண்டுபிடிக்கிறாங்க, அது பெரிய ஷாக். சரி, இது கொஞ்சம் போச்சுங்களா. அடுத்து வந்து நம்ம இன்னொன்று படிச்சலாம். அதாவது கொஞ்சம் வேறு வேறு நியூஸ் போவோமா, ஏன்னா இன்றைக்கி பேசி ஆகணும். அதான் விஷயம். இந்த கடன், பகை, நோய் இந்த மூணு இல்லைன்னா நீங்கள் தாங்க சூப்பர். அதாவது குடிசையில் வாழ்ந்தால் கூட நிம்மதியான வாழ்க்கை உங்களுக்கு தான் நினைக்கிறேன். கடன் இருக்கக்கூடாதுங்க. ஏன்னா நம்ம படுக்கும்போது கடனோடு படுக்கக்கூடாது, கடமையோடு படுக்கலாம், அது அது வேறு விஷயம். கடனோடு படுக்கக்கூடாது. நாளைக்கு எழுந்தோடனே ஐயோ இவன் வருவானே அப்படின்னு அது கொஞ்சம் தவிர்க்க பார்க்கலாம். ஏன்னா நிறைய பேர் இந்த லோனில் மட்டும்தான் முழிக்கிறாங்க, வேறு ஒன்றும் இல்லை, அது வேண்டாம். அதே மாதிரி பகை என்ன ஆகிட போதுங்க, பேச போகிறோம், பிடிக்கலன்னா விட்டுற போகிறோம், அவ்வளோ. இதில் வச்சுட்டு நம்ம ஏன் அவன் மேலே நம்ம கரு கருன்னு வச்சுன்னு இருக்கணும்? அந்த பகையை விட்டுடலாம். நோய் நோய்னா வரும்போது நம்ம பார்த்துடணும். தவிர்க்க முடியாத நோய் எதுவுமே கிடையாது. இப்போ எல்லாத்துக்கும் மெடிசன் வந்தாச்சு. ஆனால் அதை பற்றி கவலைப்படாதீங்க. இந்த மூணுமே இல்லாமல் நோய் வந்து இப்போ சுகர்னு வைங்களேன், சர்க்கரை சாப்பிடணும்னு சொல்லுவாங்க, ஓகே, அதுக்கு நீங்கள் சாப்பிடாம இல்லை, ஏதோ ஆசைப்பட்டு சாப்பிட்லாம். என்னுடைய பாலிசி தான். அது ஓவராக சாப்பிட்டு அது மயக்கம் வரக்கூடாது. சர்க்கரை கம்மியாச்சுன்னா லோ பிபின்னுவாங்க, இந்த மாதிரிலாம் இருக்குது. அப்படி இல்லாமல் இந்த மூணுமே இல்லாமல் நீங்கள் குடிசையில் இருந்தால் கூட நிம்மதியான தூக்கம் வரும். அதுதான் வாழ்க்கைன்னா. இந்த மூணு இல்லைன்னா அவன்தான் உண்மையான என்னது உண்மையான கோட்டீஸ்வரன். எஸ், அவர் தான் உண்மையான கோட்டீஸ்வரன். இந்த மூணு இல்லாமல் இருக்காது யாருக்குமே. கடன் இல்லாமல் இருக்கலாம், இல்லை பகை இல்லாமல் இருக்கலாம், ஆனால் நோய் இல்லாமல் இருக்க முடியுமா? இப்போ தான் நம்ம ஸ்டைல் ஆகிடுச்சு. சாப்பிட்றதுக்கு முந்தி தண்ணி குடிக்கிற மாதிரி மாத்திரை போடுறோம். பெரும்பாலும் இப்போ அப்படி தான் எல்லா பந்திலையுமே பாருங்களேன், ஒரு கல்யாணத்தில் ஒரு ஹோட்டலே போங்களேன், டிஃபன் சொல்லிடுறோம். அவன் எத்தார எத்தாரான்னு தெரிஞ்சு போச்சுன்னா, இல்லை சாப்பாடு வரும்போது டக்குன்னு ஒன்றும் தெரியாமல் நைஸாக பாக்கெட்டில் கையை விட்டு பா மாத்திரை போட்டு தண்ணி குடிச்சிடும். அதை போடலன்னா பக்கத்தில் நம்மளை கேட்பாங்க, என்ன டேப்லெட் வந்து போடல, போட்டுக்கோ, அப்புறம் ஏன்னா ஆகிட போகுது, அவனே நம்மளை பயமுட்டுவான். அப்படி தான் ஆகிடுச்சு. அதனால் இந்த மூணு இல்லாமல் இருக்க முடியாது. மூணும் இல்லாமல் தான் உண்மையான கோட்டீஸ்வரன். ஓகேங்களா? அப்புறம் இன்னொன்று படிச்சிடறேன். அதாவது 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 இது என்னது, காந்தி பாரதிக்கு பாரதியில் நம்ம கவி கவிஞர் பாரதி, ஆமாம், மகாகவி பாரதியார், அவருக்கு கல்யாணம் ஆகும்போது வயசு ஏழு வயசில் கல்யாணம் ஆகிட்டான். இல்லை சிறுவர் கல்யாணம் தான். அதே மாதிரி காந்திக்கு பதிமூணு வயசில் கல்யாணம் ஆகிட்டான். நேருக்கு பதினாலு வயசு. இப்போ வந்து காந்திக்கு பதிமூணு வயசுனால் அவங்க ஃபேமிலி எப்படின்னு தெரியாது. ஆனால் நேருக்கு வந்து நல்ல ரிச் ஃபேமிலி, பதினாலு வயசில் கல்யாணம் ஆகிட்டான். அதே மாதிரி இந்த அம்பேத்கர் இருக்குல்ல, அவர் கூட சின்ன வயசு தான். அது என்ன ஏஜுன்னு சரியாக ஞாபகம் இல்லை. எக்ஸாமாக எழுதியிருக்கேன், அப்போது எழுதினேன். இப்போது அது சரியாக தெரியல, பதிமூணா பதினாலா எனக்கு டவுட்டு. அதனால் அதை உங்கள் சாய்ஸில் விட்டுறேன். இதில் என்னென்னா வடிவேல் கதையை போட்டு வச்சுக்கிறாங்க. இதில் மூணு பேர்னா நமக்கு முப்பத்தஞ்சு நாற்பது வயசில் கல்யாணமே ஆகலை, இப்போ புரியுதா நாம் ஏன் ஹிஸ்ட்ரியில் நிற்கலைன்னு அப்படின்னு சொல்கிறார். முப்பத்தஞ்சு வயசு தான் இவர் கல்யாணம் ஆகலை அப்படின்னு பொதுமக்கள் நம்ம நினைக்கிறோம் இல்லை, அதனால தான் நம்ம ஹிஸ்ட்ரியில் நிற்கலை. இவங்களாம் ஹிஸ்ட்ரியில் நிற்கிறதுக்கு காரணமே சின்ன வயசில் கல்யாணம் பண்ணது தான் அப்படின்றாங்க. அப்புறம் இன்னொன்று சொல்லிடுறேன், அம்பேத்கர் பற்றி சூப்பருங்க உண்மையிலே. இதெல்லாம் பார்க்கும்போது இவங்களாம் எப்படி அப்படின்னு இருக்குது. அம்பேத்கர் பற்றி படிக்கலாமா? ரைட்.
அதாவது புஸ்தகங்களை, அதாவது மனிதர்களை உங்களை கைவிடும் போதெல்லாம் நம்மளுக்கு ரொம்ப ஒரு மாதிரி தனிமைப்படுத்தப்படும் போது புக்ஸுங்களை தான் நம்ம நினச்சிக்கணும். அதாவது புக்கு படிக்கிறது ஒரு மனநிறைவை தரும் அப்படின்றாங்க. சிறந்த புத்தகன்றது ஆயிரம் அனுபவத்தை தரக்கூடியது அப்படின்னு. இந்த அம்பேத்கர்ன்ற இவர் எத்தனை டிகிரி முடிச்சிருக்காரு தெரியுங்களா? ஐயோ அநியாயமாக இருக்குங்க. நம்மளாம் ஒரு டிகிரிக்கே செம்ம அரியர் வைப்போம். இவர் முடிச்ச டிகிரி வந்து முப்பத்தி ரெண்டு டிகிரி முடிச்சிருக்காருங்க. அது என்னென்ன படிச்சுட்டுமா? ரொம்ப அநியாயமாக இருக்குது. சிம்பிள் ஆஃப் நாலேஜ் அப்படின்னு டைட்டில் போட்டாங்க. Bachelor of arts B A, master of arts M A, இது ரெண்டாச்சுங்களா? கவுண்ட் பண்ணிக்கோங்க, நான் ஏன்னா என்னால் முடியாது. மூணு வந்து மாஸ்டர் ஆஃப் சயின்ஸு எம்எஸ்சி, நாலு வந்து பேச்சுலர் ஆஃப் லாஸ் எல்எல்பி, அஞ்சு வந்து doctor of philosophy P H D, doctor of science D S C, doctor of laws laws அதான் சட்டம் L L D, doctor of literature D Litt, அப்புறம் பாமிஸ்டர் அட் லாட், அது எனக்கு புரியல. ஆ பாரிஸ்டர் பாரிஸ்டர் ஆஃப் லா அப்படின்னு அட் லான்றாங்க. Okay, master of laws L L M, M A, இனிமேல் எம்ஏ தான், M A in economic, M S C in economic, M A in psychology, M S C psychology, M A in history, M A in philosophy, M A in politics. கொஞ்சம் எனக்கு தண்ணி குடிச்சிக்கிறேன் என்ன அப்படி இருக்குது. M A in anthro anthropology, M A in psychology, M A in English literature, M A in German. அம்மா நம்ம ஊரே முட்டு ஜெர்மனுக்கு போயிட்டாரு பாருங்க. M A in public administration, M A in mathematics, M A in லிங்குஸ்டிக்குன்றாங்க. அது என்ன தெரியல. அவ்வளோ தொலை போனால் தான் நம்மளுக்கு தெரியும். நம்மளே அரியர் வைக்கிற கேஸ் அப்படின்னு வச்சுங்களேன். எம்ஏ இன் கம்பேரேட்டிவ் ரிலீஜன் செமங்க. M A in labour economic, M A in law and justice சரிதான். M A in international law, M A in sociology in religion, okay okay. M A in international economic, M A in political science, M A in economics of industry. மூச்சு வாங்குதுங்க. முப்பத்தி ரெண்டு டிகிரி முடிச்சுட்டு எப்படி முடிச்சார்? அரியரே வைக்க மாட்டாரா இல்லை ஒரு சமயம் கொஸ்டின் பேப்பர் அவுட் ஆகிடுமா? எனக்கு டவுட்டாக இருக்குது. எவ்வளோ அழகாக முடிச்சு கேட்பாங்க. ஆனால் இவங்களாம் இருந்திருந்தனா இன்னும் எவ்வளோ பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அது அவங்க அவர் என்ன வயசில் இறந்தார்? ஆனால் வே இருந்தது ஷார்ட் பீரியட் தான் நினைக்கிறேன். அதுலேயே இவ்வளோ முடிச்சிருக்காரு, டிகிரி முடிச்சிருக்காரு, எல்லாம் பண்ணியிருக்காரு. ரொம்ப கேட்கும்போதே நமக்கு ஆச்சரியமாக இருக்குது, அதிசயமாக இருக்குது. இதை மாதிரிலாம் நம்மளால முடியாது. நம்ம வந்து முப்பத்தி ரெண்டு அரியர் வச்சுருப்போம்னு நினைக்கிறேன். ஒன்று நோட்டில் அஞ்சு வைங்களேன், தாராளமாக வரும். அரியர் இல்லாத முடித்தது அம்பேத்கர். இன்றைக்கி அவரை இது படிச்சுட்டேன் சரி, ஏன்னா இதெல்லாம் ஜென்மத்தில் நம்மளாம் நினச்சி பார்க்க முடியாது. அதான் விஷயம். ஓகேங்களா? நிறைய பேசுகிறனோ? ஓகே, சண்டே அப்படி தான் இருக்கும். நாளைக்கு இதை விட இன்னும் நல்ல டாப்பிக்காக எடுத்துகிட்டு வரோம். ஓகே, பார்க்கலாம். Good night. நாளைக்கு மண்டே, சீக்கிரம் எழுந்துருங்க. அவங்கவுங்க ஆஃபீஸ் போகிறது வேலையை பாருங்கள். ட்ரெயின் ஜாலியாக பிடிங்க, க்ரௌடில் ஏறாதீங்க. ஓகே, பாய்.